வணக்கம் நண்பா, வெத்தலை குழி தான் எடுக்க போகிறோம். வாங்க போய் எடுக்கலாம். அதாவது பழைய குழி சரியில்லை, இப்போ புதுசாக நோண்டுறேன். நோண்டி தான் நாங்கள் போடணும். ஆடி மாதம் ஆடி கிருத்திகையில் நாங்கள் நடுவோம் வெத்தலை வள்ளி கிழங்கு. இப்போ புது குழின்றதுனால இப்போ தான் நோண்டுறேன். மழை பெய்யலை, நேற்று மழை பெஞ்சுது. குழி நோண்ட போகிறோம். வாங்க நோண்டுறோம். நோண்டுறதை உங்ககிட்ட காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயிக்கு கிழங்கு நடும்போது போடுறேன், அதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பாருங்கள் நண்பர்களே. அதுக்கு ஆள் இல்லை, அதனால் மரத்தில் மாட்டி வச்சுக்கிறேன் நண்பர்களே. பாருங்கள், ஏறம் இன்னும் மழை பெய்யணும், ஏறம் கம்மியாக தாங்க இது. இப்போ நோண்டி கொஞ்சம் கொஞ்சமாக நோண்டி வச்சா தான் நம்ம கரெக்டாக நட முடியும். ஆடி மாதத்துக்குள்ளே நட்டு வெத்தலை கிழங்கு அப்போ நல்லாயிருக்கும் நண்பர்களே. கேமராமேன் ஆள் இல்லை, அதனால் மரத்தில் மாட்டி வச்சுக்கிறேன். இந்த விவசாயத்துக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இன்னும் கொஞ்சம் மழை பெய்யணும். மழை பெஞ்ச நட்டு வேண்டியதுதான். வெயிலில் மூச்சு வாங்குதுங்க. இதை மறுபடியும் சரி பண்ணணும். சரி பண்ணிட்டு எருவெல்லாம் கொட்டணும். பாருங்க, போதும். சரி பண்ண இந்த மாதிரி போட்டு எரு வர எருவு கொஞ்சம் சரகு புளிய மரத்து சரகு வந்து போட்டு நடலாம். நட வேண்டியதுதாங்க. இந்த ஆடி மாதம்லாம் நட்டுடணும். மழை இல்லை, புது குழி இப்போ தான் நோண்டுறேன். கையால் நோண்டி வாரி போட்டு மறுபடியும் நான் நடும்போது ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி இந்த விவசாய பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் நண்பா.